Ambani வீட்டில் தடபுடலாக கல்யாணம் நடந்துச்சோ இல்லையோ, அதை வச்சு ஏகப்பட்ட மீம்கள் வந்துக்கிட்டே இருக்கு.
நாடு முழுவதும் 12 முதல் 25 விழுக்காடு வரைக்கும் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது Jio தொலைத்தொடர்பு நிறுவனம்.
அதில் ரொம்ப முக்கியமான ஒரு மீம் எதுன்னா, Jio யூசர்ஸுக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும், அந்த மாதிரி தியாகிகளை பார்க்க முடியாதுங்கிற மாதிரியான மீம்ஸ் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே பரப்பப்பட்டுச்சு.
என்னடா கேட்ட? பணமா?
ஆமா, ஒரு 2000 ரூபாய் கூட.
போடா போடா, வேலையை பார்த்து போடா.
ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக கல்யாணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட செலவாகுமே, அந்த செலவெல்லாம் யார் பார்க்கறது? Jio யூசர்ஸ் தான். டப்புன்னு டேரிஃப் எல்லாம் எங்கேயோ தூக்கிட்டாங்க Jio. அதை பார்த்து Airtel உம் ரேட்டை ஏற்றிட்டாங்க.
சாரி கடங்காரா, நீயுமாடா?
சாரிடா அம்பி, எல்லாமே உனக்கு எதிரா இருக்கு.
என்னடா பண்றது அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்தப்போ தலைவன் என்ட்ரி ஆனா செம சீனா.
ஏரியால நீ மட்டும் தான் கடை வச்சிருக்க, வேற யாரும் இல்லைன்னு ஆணவத்துல ஆடுறல்ல. உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா.
கரெக்ட், BSNL கம்மியான டேரிஃப்ல நல்ல டேட்டா பேக்கேஜோட நான் உங்களுக்கு தரேங்க, கமான் this side அப்படின்னு சொன்னதும் தான் தாமதம், எல்லாருமே BSNL பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு BSNL உடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட்டுங்கிறது எகிற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நியூஸ் ஆர்டிகல்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளவு நாள் படுத்த படுக்கையா இருந்து கடைசியா பால் ஊத்துற ஸ்டேஜ்ல இருந்த BSNL இன்னைக்கு டப்புன்னு எகிரி குதிச்சு குதிரை வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது BSNL உண்மையிலேயே ஜெயிக்க போகுதா, இல்ல அப்படி ஜெயிக்க போற மாதிரி ஒரு மேஜிக்கை காமிச்சு BSNL விற்க போறாங்களா அப்படின்னு ஒரு டவுட்டு கூட அங்கங்க எழும்புச்சு. ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை. BSNL பப்ளிக் கம்பெனியாக தான் இருக்க போகுது, நாங்கள் கூட சேர்ந்து அதோட பிஸ்னஸ் செய்ய போறோம் அப்படின்னு டாட்டா இப்போ களத்துல இறங்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்த டெலிகாம் இண்டஸ்ட்ரியே மாற்றி அமைக்க போறாங்க அப்படின்லாம் பில்டப் எகிரிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த ஆட்டெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். கல்யாணத்தை முடிச்சுட்டு Ambani உள்ள வந்ததுக்கப்புறம் சீனே வேற மாதிரி மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை, எது நடக்க போகுது அப்படிங்கிறத சரியா சொல்ல முடியல. ஆனா BSNL இந்த இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா ரஜினி படத்தை பார்த்த ஃபீல்டில் இருக்கும். எடுத்த உடனே டாப் கியர்ல அப்படியே சூப்பர் ஸ்டண்ட்டுக்கெல்லாம் போயிட்டு டப்புன்னு கீழே இறங்கிருச்சு BSNL. இந்த ஒரு ரூபா கையினை வச்சு முடிஞ்சா பொழைச்சிக்கோ அப்படின்னு சிவாஜி படத்துல வர்ற மாதிரியான டைலாக் தான் BSNLக்கு இருந்துச்சு. அங்க இருந்து இப்போ மறுபடியும் ஏறு முகத்துல ஏறிக்கிட்டு இருக்கு BSNL. BSNLோட ஹிஸ்டரியோட அடுத்து BSNLக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க.
உலகளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டெலிகாம் கம்பெனிகளில் முதல் 25 இடத்துக்குள்ள இருக்கு BSNL. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் 5 டெலிகாம் கம்பெனிகளில் 4வது இடத்துல இருக்கு BSNL. இந்த அளவுக்கு டெலிகாம் இண்டஸ்ட்ரியில ரொம்ப பெரிய தடத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் BSNL. இப்படி டெலிகாம் கம்பெனியா பார்க்காம இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்களுடைய பட்டியல் எடுத்தோம்னா அதுல 10வது இடத்துல இருக்கு BSNL. கிட்டத்தட்ட 89,334 கோடி சொத்து மதிப்புங்கிறது BSNLக்கு இருக்கு. இந்தியா முழுக்க BSNL mobile வாடிக்கையாளர்கள் 8,89,00,000 பேர் இருக்காங்க. இது ஒட்டுமொத்த இந்திய மார்க்கெட் ஷேர்ல 22.86% வரும். இந்தியாவில் இவ்வளவு பேருக்கு சேவை செய்யறதுக்காகவே 97,000 டவர்கள் BSNLக்கு சொந்தமா இருக்கு. அதுவும் பல குக்கிராமங்களுக்கு போக முடியாத இடங்கள்ல கூட BSNL உடைய டவருங்கிறது இருக்கு. இப்படி மொபைல் சேவையில மட்டும் இவ்வளவு பெரிய கஸ்டமர்ஸ் பேஸுங்கிறது BSNLக்கு இல்லை. லேண்ட்லைன்லையுமே அதிகப்படியான சேவையை BSNL தருது. கிட்டத்தட்ட 71 லட்சம் லேண்ட்லைன் யூசர்ஸ் BSNL கிட்ட இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் Jio BSNL beat பண்ணிட்டாங்க. இப்போ Jio கிட்ட 73 லட்சம் லேண்ட்லைன் வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. அதனால 2வது இடத்துக்கு தள்ளப்பட்டுருச்சு BSNL. இப்படி மொபைல் லேண்ட்லைன் கனெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் பிராட்பேண்ட் கனெக்ஷன்லேயுமே BSNLக்குன்னு ஒரு மிகப்பெரிய பங்குங்கிறது இந்தியாவில் இருக்கு. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 7.5 லட்சம் கிலோமீட்டர் ஃபைபர் பேஸ்டு இன்டர்நெட் நெட்ஒர்க்குங்கிறத BSNL provide பண்ணுறாங்க. இவ்வளவு பெரிய நெட்ஒர்க் சிஸ்டம் மூலமாக ரொம்ப பெரிய லாபத்தை BSNL பார்க்கணும்ல, அதான் இல்லை. கடந்த 2022-23 வருஷத்துல BSNL ஒட்டுமொத்த இன்கம் அப்படிங்கிறது 21,000 கோடியா இருந்திருக்கு. அடடா, இவ்வளோ பெரிய வருமானம் வந்திருக்கே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் ஆடிட் பண்ணி போக கிட்டத்தட்ட 5,000 கோடி லாஸ்ன்னு கணக்கு காமிச்சிருக்காங்க BSNL. 21,000 கோடி வருமானத்தை பார்த்து அதில் செலவெல்லாம் போக 5,000 கோடி லாஸ்ன்னு கணக்கு காட்டுற அளவுக்கு தான் BSNL நிறுவனம்ங்கிறது இன்னைக்கு இருக்கு. ஆனால் ஒரு காலத்தில் BSNL இப்படி கிடையாது. BSNL மாதிரியான ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான நிறுவனம்ங்கிறது டெலிகாம் இண்டஸ்ட்ரியிலே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை இருந்துச்சு. அவ்வளோ பெரிய உச்சத்துல இருந்து தான் BSNL இன்னைக்கு இவ்வளவு பாதாளத்தில் வந்து விழுந்திருக்கு. அது எப்படி விழுந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா BSNL பூர்வீகத்திலிருந்து வரணும். ஆரம்பத்தில் பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெடுங்கிற BSNLங்கிற ஒரு நிறுவனமே கிடையாது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாம் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. இந்த டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டை எடுத்த உடனேயே லேண்ட்லைன் கனெக்ஷனை கொடுக்கறதுக்கும் மொபைல் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கும் ஆரம்பிக்கப்படலை. இந்த டெலிகாம் டிபார்ட்மெண்ட் ஆரம்பிக்கப்பட்டதற்கான நோக்கம் டெலகிராம். 19ஆம் நூற்றாண்டுடைய மத்தியில் டெலகிராஃப் அப்படிங்கிற தந்தியை இந்தியாவில் அறிமுகப்படுத்துறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க பிரிட்டிஷ்காரங்க. அவங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் ஃபஸ்ட்டு 1850 கல்கத்தாவில இருந்து டைமண்ட் ஹார்பர் வரைக்குமான ஃபஸ்ட்டு தந்திங்கிறது அனுப்பப்பட்டுச்சு. அந்த சோதனை முயற்சி சக்சஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்தியா முழுக்க தந்தி அனுப்புறதுக்கான லைன்ஸை பதிக்கிறதுக்கான வேலையை ஒரு ஃபண்டை ஒதுக்கி ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனி.
1851லேருந்து 54 வரைக்கும் இந்தியா முழுக்க இப்படி டெலகிராஃப் லைன்ஸை பதிக்கிறதுக்கான வேலைகள்ங்கிறது நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அதிகாரிகள் மட்டும் டெலகிராஃப் அனுப்புறதுக்காக அந்த லைன்ஸை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த பயன்பாடுங்கிறது பப்ளிக்கு, அதாவது பொதுமக்களும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு எப்போ மாறுதுன்னா 1880ல தான் மாறுது. அதுக்கப்புறம் இந்த தந்தி அனுப்பக்கூடிய சிஸ்டத்தை ஒரு ஒழுங்குமுறைக்கு கொண்டு வர்றதுக்காக 1885ல ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க பிரிட்டிஷ்காரங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் புது துறை அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. இந்த துறை போஸ்டல் சர்வீஸையும் தந்தி அனுப்பக்கூடிய சர்வீஸையும் ஒன்னா சேர்ந்து மேனேஜ் பண்றதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. 1980ல இந்த போஸ்டல் துறையிலிருந்து தந்தி அனுப்புறதை மட்டும் தனியாக பிரித்து புது துறை அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அதுதான் இந்தியன் டெலிகாம் டிபார்ட்மெண்ட். இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தந்தி அனுப்புறதோட சேர்த்து டெலிஃபோன் கனெக்ஷனை கொடுக்குற வேலையையும் தொடங்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் பரவலாக வீடுகளுக்கு டெலிஃபோன் கனெக்ஷன் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் 1990ஸ்ல, அதாவது 10 வருஷம் கழிச்சு தான் மொபைல் ஃபோனை இந்தியாவில் அறிமுகப்படுத்துறதுக்கான வேலைங்கிறது தொடங்குச்சு. இப்படி தந்தியும் போஸ்ட் அனுப்புறதும் தான் இந்தியாவில் மெயின் கம்யூனிகேஷனாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சஸ் அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த ட்ரங்க் கால்லாம் பேசுவாங்கல்ல, ஆப்ரேட்டருக்கு ஃபோன் பண்ணி இவரை கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு, அந்த சிஸ்டம்லாம் நடைமுறைக்கு வந்தது. அது எப்போ அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துச்சுன்னா 20ஆம் நூற்றாண்டுடைய இறுதியில தான். 1980ல வீடுகளுக்கு அதிகமாக லேண்ட்லைன் கனெக்ஷனை கொடுக்கணும், அப்படி கொடுக்கறதுக்குன்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஒதுக்கணும் அப்படின்னு யோசிச்சு இந்த போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து தனியாக டெலிஃபோன் கனெக்ஷனுக்கான டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கணுங்கிற முயற்சிங்கிறது எடுக்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் இந்தியன் டெலிகாம் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே பரவலாக வீடுகளுக்கு லேண்ட்லைன் கனெக்ஷன் கொடுக்கறத ஆரம்பிச்சாங்க. 1980ஸ்ல லேண்ட்லைன் கனெக்ஷன் கொடுக்கறத ஆரம்பிச்சாங்க இல்லையா, அதுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு தான் இந்தியாவுக்குள்ள மொபைல் ஃபோனை அறிமுகப்படுத்துறதுக்கான முயற்சி அப்படிங்கிறது எடுக்கப்பட்டுச்சு. 1990ல இந்தியாவில் செல்போன் நெட்வொர்க்ஸுக்கான லைசன்ஸை அறிமுகப்படுத்துறாங்க. இந்த லைசன்ஸை வாங்கி இதுல தொழில் செய்யறதுக்கு தனியார் நிறுவனங்களுக்கு அழைப்புங்கிறது விடுக்கப்படுது. அதன் அடிப்படையில் நிறைய நிறுவனங்கள் இந்த லைசன்ஸை வந்து வாங்கினாங்க. அப்படி BPL Telecom, Max Touch, Bharti Cellular, Sterling Infotech, Usha Martin, Modi Telstra, Skycell and RPG செல்லுலார்னு பல கம்பெனிகள் கவர்மெண்ட் கிட்ட இருந்து லைசன்ஸுகளை வாங்கி இந்த மொபைல் செல்லுலார் சர்வீஸை வந்து ஆரம்பிச்சாங்க.
இப்போவும் BSNL அப்படிங்கிறது சீனில் வரவே இல்லை. ஆரம்பத்தில் இப்படி லைசன்ஸை வாங்கி இந்த தொழிலில் இறங்கின நிறுவனங்களில் 2 நிறுவனம் தான் அதுக்கப்புறம் பெருசாக வந்துச்சு. அதில் ஒரு நிறுவனம் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இந்த பாரதிங்கிறது தான் அதுக்கப்புறமா Airtel ஆக மாறுச்சு. இந்த ஆர்பிஜி செல்லுலார் தான் அதுக்கப்புறமா Aircel ஆக மாறி காணாமல் போயிடுச்சு. Aircel ஓனர்லாம் இப்போ இன்டர்வியூ கொடுக்கறத நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்படி லைசன்ஸ் கொடுக்கப்பட்டு இந்தியாவில் மொபைல் சர்வீஸுங்கிறது ஆரம்பிக்கப்பட்டுச்சுல்ல, அப்படி ஆரம்பிக்கப்பட்ட சர்வீஸில் ஃபர்ஸ்ட் மொபைல் காலுங்கிறது யார் பண்ணாங்க தெரியுமா? ஜூலை 31 1995 இந்த ஃபர்ஸ்ட் காலுங்கிறது செய்யப்பட்டுச்சு. அப்போது டெலிகாம் இண்டஸ்ட்ரியோடைய மினிஸ்டராக இருந்த சுக்ராம் வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டராக இருந்த ஜோதி பாசுவுக்கு ஃபோன் பண்ணி நான் மொபைல் ஃபோனில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேசினார். இந்த காலுங்கிறது எந்த நெட்ஒர்க்கில் பண்ணாங்கன்னா, இந்தியாவில் இருந்த MK Modi group அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய டெல்ஸ்ட்ரா அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் கூட்டாக சேர்ந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்குனாங்க. அதுதான் மோடி டெல்ஸ்ட்ரா. இந்த நிறுவனம் தான் கவர்மெண்ட் கிட்ட லைசன்ஸ் வாங்கி ஒரு நெட்ஒர்க்கை வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த நெட்ஒர்க்கை பயன்படுத்தி ஒரு நோக்கியா ஃபோன் மூலமாக முதல் முதல்ல இந்த கால் அப்படிங்கிறது செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இந்த பல நிறுவனங்கள் மூலமா இந்தியாவில் மொபைல் சர்வீஸுங்கிறது தொடங்கப்பட்டு நிறைய பேர் வந்து அதில் சந்தாதாரர்களாக மாற ஆரம்பித்தாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இந்தியாவில் பெரிய அளவுக்கான குரோத்துங்கிறது மொபைல் இண்டஸ்ட்ரியில கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் தெரியவே இல்லை. அதுக்கு காரணம் அப்போ இருந்த சிஸ்டம். அப்படி என்ன மாதிரி சிஸ்டம் இருந்தது தெரியுமா? இந்த மொபைல் நெட்வொர்க் கம்பெனிஸ்லாம் இந்த லைசன்ஸை வாங்குறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய தொகையை வந்து வருஷா வருஷம் கட்ட வேண்டிய சூழல்ங்கிறது இருந்துச்சு. அது எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, ஒரு சப்ஸ்கிரைபருக்கு வருஷத்துக்கு 6023 ரூபாயை லைசன்ஸ் ஃபீயாக கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய சூழல்ங்கிறது இருந்துச்சு. இவ்வளவு அதிகமான லைசன்ஸ் ஃபீ கட்டி இந்த பிஸ்னஸை ரன் பண்ண வேண்டிய சூழல்ங்கிறது அவங்களுக்கு இருந்துச்சு. அதோடு சேர்த்து பிஸ்னஸ் ரன்னிங்க்கான ஆப்ரேஷன் காஸ்ட் வேறு இருக்கும்ல, இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து யார் தலையில கட்டினாங்கன்னா எண்ட் யூசராக இருந்த கஸ்டமர் தலையில தான் கட்டினாங்க. வெறும் கால் பண்றதுக்கு மட்டும் காசு இல்லை, இன்கமிங் வர்றதுக்கு கூட அப்போ காசு இருந்துச்சு. என்னங்க சொல்றீங்க நீ இப்போ இருக்கிறவங்க கேட்பீங்க. ஆமாம், கால் வருதுல இன்கமிங், இப்போ ஓசியில் உங்களுக்கு கால் வருது, ஓசியில் கூட கால் பண்ணுறோம்ல, அப்போ கால் பண்ணாலும் காசு, கால் வந்தாலும் காசு. எந்த அளவுக்கு காசை வசூலிச்சாங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு 16 ரூபா 80 காசை இன்கமிங் சார்ஜஸாக இந்த கம்பெனிஸ்லாம் வந்து சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. 10 நிமிஷம் பேசுனா அப்போவே 160 ரூபா காலி. இந்த அளவுக்கு தான் அப்போ நிலைமை இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா செங்கல் மாதிரி அந்த செல்ஃபோன் இருக்கும். அப்படி அந்த ஃபோன் இருந்தாலும் செல்ஃபோன் வச்சிருக்காரு அவரு, பயங்கர பணக்காராரு அவரு அப்படின்னு பார்க்குற மாதிரியான நிலைமை இருந்துச்சு. அதனால நிறைய பேர் வந்து செல்ஃபோன் சர்வீஸை வந்து எடுக்கலை. அதுக்கு பதிலாக லேண்ட்லைன்லேயே ஃபோன் போட்டு போவோம்ப்பா, எதுக்குப்பா இவ்வளோ காசு கொடுத்து நம்ம செல்ஃபோன் வச்சுக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. இந்த நிலைமையை மாற்றி டெலிகாம் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு புத்துயிர் தந்தது யாருன்னா திரு வாஜ்பாய் அவர்கள். இன்கமிங் காலுக்கும் காசு, அதை விட அவுட் கோயிங் காலுக்கு டபுள் மடங்கு காசுன்னு வசூலிக்கக்கூடிய நிலைமை இருந்ததுன்னா டெலிகாம் இண்டஸ்ட்ரி பெருசாக வளராது. இந்தியா பெருசாக வளரணும்னா முதல்ல டெலிகாம் இண்டஸ்ட்ரி வளரணும் அப்படின்னு யோசிச்சாரு வாஜ்பாய். அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் அவர் கொண்டு வந்த ரிஃபார்ம்ஸில் ரொம்ப முக்கியமான ஒரு ரிஃபார்ம் இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரியில கொண்டு வந்த ரிஃபார்ம்.
முதல்ல அவர் செஞ்சது என்னன்னா, இந்த லைசன்சிங் முறையை கேன்சல் பண்ணார். அதுக்கு பதிலாக கம்மியான ஒரு சார்ஜஸை கட்டிட்டு பிஸ்னஸ் அவங்க தொடங்கலாம், பிஸ்னஸில் வரக்கூடிய லாபத்தில் ரெவென்யூ ஷேர் மாடலை அவர் கொண்டு வந்தார். 15% ஒரு கம்பெனி அடையக்கூடிய லாபத்திலிருந்து கவர்மெண்ட்டுக்கு தந்தா போதும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தார். அதுக்கப்புறமா தான் டெலிகாம் கம்பெனிஸ்லாம் மூச்சு விட்டாங்க. ஆனாலும் பரவலாக எல்லா இடங்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குக்கும் செல்போன் போய் சேர்ந்தாதான் பெருசாக வளர முடியும். அதுக்கு பிரைவேட் செக்டாரை மட்டும் நம்பினா பலனளிக்காது, கவர்மெண்ட்லையும் இதே மாதிரியான ஒரு நிறுவனம் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு முதல் முதல்ல BSNL க்கு அடித்தளம் அமைத்தவர் வாஜ்பாய் அவர்கள். அது வரைக்கும் டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது ஒரே துறையா இருந்துச்சு. அந்த துறைங்கிறது நிர்வகிக்கக்கூடிய துறையாக தான் இருக்கணுமே தவிர அதுல இருந்து ஒரு தனி நிறுவனம்ங்கிறது உருவாக்கப்படணும் அப்படின்னு யோசிச்சார். அப்படி யோசிச்சு தான் BSNL அப்படிங்கிறத அக்டோபர் 1, 2000 ஆண்டுல உருவாக்கி தந்தார் வாஜ்பாய். அப்படி உருவான அந்த BSNL நிறுவனத்துக்கிட்ட டெலிகாம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கனெக்ஷன் கொடுக்கப்பட்டிருந்த லேண்ட்லைன் கனெக்ஷன் எல்லாம் பிரிச்சு BSNL கிட்ட ஒப்படைச்சாங்க. அதுக்கப்புறம் BSNLல இருந்தே இந்தியா முழுக்க மொபைல் சர்வீஸை கொண்டு போறதுக்கான வேலைகளை தொடங்கினாங்க. இந்த BSNL ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே MTNL அப்படிங்கிற இன்னொரு பப்ளிக் செக்டார் கம்பெனிங்கிறது இந்தியாவில் செயல்பட்டுட்டு இருந்துச்சு. மும்பையிலையும் டெல்லியிலையும் டெலிஃபோன் கனெக்ஷனை கொடுக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தது தான் இந்த MTNL. Mahanagar telephone Nigam limited அப்படிங்கிறதுடைய சுருக்கம் தான் இந்த MTNL. மகாநகர்னா ஒன்றும் இல்லை, மாநகர்னு சொல்லுவோம்ல, அதுதான். மும்பை, டெல்லி மாதிரியான பெரிய நகரங்கள்ல டெலிஃபோன் கனெக்ஷனை கொடுக்கறதுக்காக தனியாக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் இந்த நிறுவனம். இந்த நிறுவனத்தின் மூலமாகவும் செல்போன் கனெக்ஷனை இந்த சிட்டியில செயல்படுத்துறதுக்கான வேலையை இந்திய அரசு அப்போ மேற்கொண்டிருந்தாங்க. அதோடு சேர்த்து இந்தியா முழுமைக்கும் இந்த செல்போன் கனெக்ஷனை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக BSNL அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இந்த ரெண்டு பப்ளிக் செக்டார் நிறுவனமும் பிரைவேட் செக்டார் நிறுவனங்களுக்கு போட்டியா உருவாக்கப்பட்டுச்சு. டஃப் காம்படிஷனை உருவாக்குனாங்க. அதன் மூலமா பொதுமக்கள் பலனடைவாங்க, எல்லாருக்கும் ரொம்ப கம்மியான விலையில செல்போன் கனெக்ஷனுங்கிறது போய் சேரும், எல்லாருக்கும் மொபைலுங்கிறது ஆக்சஸ்ங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிற முயற்சி எடுத்தாங்க. அது சக்சஸும் ஆக ஆரம்பிச்சது. இந்தியாவிலேயே முதல் முதல்ல இன்கமிங் ஃப்ரீன்னு கொடுத்த நிறுவனம் எதுனா அது BSNL தான். BSNL அதை செயல்முறைப்படுத்தினதுக்கு அப்புறமா வேற வழியே இல்லாம மற்ற தனியார் நிறுவனங்களும் அந்த பாதையை நோக்கி நகர ஆரம்பிச்சாங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து இந்த லைசன்ஸ் முறையை வந்து கேன்சல் பண்ணி ரெவென்யூ ஷேர் மாடல் கொண்டு வந்ததுக்கு அப்புறமாவும் பெருசா லாபம் இல்லைன்னு கணக்கு காமிச்சு இன்கமிங் சார்ஜஸை வாங்கிக்கிட்டே இருந்தாங்க இந்த பிரைவேட் கம்பெனிஸ். ஆனால் BSNL இந்த ஸ்டெப் எடுத்ததுக்கு அப்புறமா தான் பிரைவேட் கம்பெனிஸும் இன்கமிங் சார்ஜஸை ஃப்ரீ ஆக்குனாங்க. அது போக சின்ன சின்ன கிராமங்களுக்கெல்லாம் டவரை வச்சு அங்கே செல்ஃபோன் கனெக்ஷனை கொடுக்கறதுக்கு பெரிய செலவாகும், அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் யோசிச்சாங்க. ஆனால் BSNL அதையும் நஷ்டமானாலும் பரவாயில்ல அங்கேயும் மொபைல் கனெக்ஷன் போய் சேரணும் அப்படின்னு செயல்முறைப்படுத்துச்சு.
அதே மாதிரி டேரிஃபை ரொம்ப குறைவான விலையில வச்சு கொடுத்தாங்க. ரொம்ப அஃபோர்டபுளாக எல்லா மக்களாலையும் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த ஃபேருங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறதுல சமரசமே இல்லாமல் அவங்க விலை நிர்ணயம் பண்ணாங்க. அதனால மார்க்கெட்டுங்கிறது ரொம்ப ஆர்கானிக்காக இருந்தது, சம அளவில் போட்டிகள் அப்படிங்கிறது இருந்தது, நல்ல ஆர்கானிக் க்ரோத்தாக டெலிகாம் இண்டஸ்ட்ரிங்கிறது இருந்துச்சு. 2006-7 BSNL ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிறுவனமாக வளர்ந்தாங்க. அப்போ அவங்களுடைய லாபம் மட்டுமே 40,000 கோடி. அந்த சமயத்தில் Airtel உடைய லாபம்ங்கிறது 18,000 கோடி தான். கிட்டத்தட்ட டபுள் மடங்கு லாபம் அப்படிங்கிறத பெற்றாங்க BSNL. BSNL உடைய சேவைங்கிறது எல்லாருக்கும் போய் சேரணும், அதை பற்றி எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அப்போ பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் BSNL உடைய சேவையை எல்லா இடத்துலையும் அவர் தான் அறிமுகப்படுத்தினார். அதுக்காக ஒரு அறிமுக விழாவை ஏற்பாடு பண்ணி அவர் வந்து அவர் கையால் அறிமுகப்படுத்தினார். அதனால ப்ரெஸ் கவரேஜுங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்தது, மக்களுக்கு அதுக்கு அதிகமாக போய் சேர்ந்துச்சு. அப்படியெல்லாம் செயல்பட்டு BSNL பெருசாக வளர்த்தெடுத்தார் வாஜ்பாய் அவர்கள். ஆனால் இவ்வளவு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்த BSNL நிறுவனம்ங்கிறது அடுத்தடுத்த வருடங்களில் பெரிய நஷ்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சது. ஆட்சி மாற்றம் நடந்துச்சு. ஆனால் BSNL மேலே அதோடைய வளர்ச்சி மேலே பெரிய அளவுக்கான கான்சென்ட்ரேஷனுங்கிறது நடக்கலை. இதுக்கு காரணம் என்னன்னா, BSNL நிறுவனத்தால் தனியாக செயல்படக்கூடிய சூழல்ங்கிறது இல்லை. ஒவ்வொரு விஷயத்துக்குமே இந்திய அரசு கிட்ட கேட்டு கேட்டு செய்ய வேண்டிய நிலைமைங்கிறது BSNLக்கு இருந்தது. இந்திய மார்க்கெட்டில் புது புது அப்கிரேடுங்கிறது வந்துக்கிட்டே இருந்தது, புது புது முயற்சிகள்ங்கிறது நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அதுக்கேற்ற ஸ்பீடில் BSNL நிறுவனத்தால் ஓடவே முடியல. அதுக்கு முக்கியமான காரணம், எந்த ஒரு டிசிஷன் எடுக்கணும்னாலும் அதுக்கு இந்திய அரசுல இருந்த துறை சார்ந்த அதிகாரிகள், அமைச்சர்கள் கிட்ட பெர்மிஷன் வாங்கி கேட்டு வந்து செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள அந்த முயற்சி பழைய முயற்சியாக மாதிரி இருக்கும். வேற ஒரு புது அப்டேட்டுங்கிறது மார்க்கெட்டுக்கு வந்திருக்கும். மறுபடியும் ஃப்ரெஷ்ல இருந்து அவங்க ஆரம்பிக்க வேண்டிய சூழல்ங்கிறது இருந்துச்சு. இப்படி தொடர்ந்து BSNL சர்க்கிளுக்குள்ள சுத்திக்கிட்டே இருந்தப்போ மார்க்கெட் வேற ஒரு இடத்த நோக்கி நகர ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தது. அதுலேயும் குறிப்பா 2016 Jio இந்தியன் டெலிகாம் இண்டஸ்ட்ரிக்குள்ள காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறமா நிலைமை ரொம்ப மோசமா மாற ஆரம்பிச்சது. ஏன்னா பிரைவேட் கம்பெனிகளாலேயே Jio வுடைய தாக்கத்தை தாங்க முடியல. பப்ளிக் செக்டார் கம்பெனி ஒவ்வொரு விஷயத்துக்குமே எல்லாமே கேட்டு கேட்டு செய்ய வேண்டிய நிலைமையில இருந்ததால அவங்களால அதை சமாளிக்கவே முடியல. Jio எப்படியாவது கஸ்டமர்ஸை பிடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில சேவையை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதே சமயத்துல அதுக்கு ஈக்குவலா நாமளும் இருந்தாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு மற்ற கம்பெனிகளும் அவங்களுடைய விலையை குறைக்க வேண்டிய சூழல்ங்கிறது வந்துச்சு. இதுல பல கம்பெனி இழுத்து மூடுற நிலைமைக்கே போயிட்டாங்க. வோடஃபோன், ஐடியாலாம் நிலைமையை சமாளிக்கிறதுக்கு ஒன்னா சேர்ந்து சமாளிக்கிறதுக்கெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவங்களால சக்ஸஸ் பார்க்க முடியல. இதே மாதிரி தான் Jio வும் அவங்களுடைய டாரிஃபை குறைக்க வேண்டிய நிலைமைங்கிறது வந்துச்சு. ஆனால் அதை குறைக்கிறதுக்கும் ரொம்ப நாள் கழிச்சு தான் குறைச்சாங்க. அதுக்குள்ள BSNL உடைய ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதுக்கு Jio கிட்டே போயிடலான்னு BSNL இருந்து நிறைய சந்தாதாரர்கள் Jio வை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு மாசத்துல 8 லட்சம் வாடிக்கையாளர்களை இழக்க வேண்டிய நிலைமைக்கு போனாங்க BSNL. அந்த அளவுக்கு நிலைமைங்கிறது மோசமாச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியா ரேட்டை குறைச்சாங்க. ஆனால் இவங்க ரேட்டை குறைச்ச கொஞ்ச காலத்திலேயே Jio அவங்களுடைய டேரிஃபை ரீவைஸ் பண்ணி அமைச்சாங்க.
அவங்களுடைய விலைங்கிறது கொஞ்சம் ஏற்றப்பட்டுச்சு. அதுக்கு ஈக்குவலாக ப்ரைவேட் செக்டார் அவங்களுடைய விலையை வந்து நிர்ணயம் பண்ணாங்க. ஆனால் BSNL விலையை ஏற்றவே முடியல. ஏன்னா விலையை ஏற்றணும் அப்படின்னு இவங்க பெர்மிஷன் கேட்டு அமிச்ச மெமோங்கிறது அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. இதனால் BSNL பெரிய அளவுக்கு லாஸை சந்திக்க வேண்டிய சூழல்ங்கிறது வந்துச்சு. பெரிய அளவுக்கு லாபம் இல்லை அப்படிங்கிறதால அவங்க எப்பவும் பண்ணக்கூடிய செலவுகள் கூட BSNLக்கு பாரமாக மாற ஆரம்பிச்சுது. அவங்களுடைய செலவுகளில் 40% அப்படிங்கிறது எம்ப்ளாயி பெனிஃபிட்ஸ்க்கு தான் போகுது, அதாவது சேலரி மாதிரியான பெனிஃபிட்ஸ்க்கு தான் போகுது. அதை கட் ஷார்ட் பண்ணாதான் BSNL காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற குரல்ங்கிறது எழும்புச்சு. அதனால் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஸ்கீமை கொண்டு வந்து BSNL தன்னுடைய ஊழியர்களுடைய எண்ணிக்கையை குறைச்சாங்க. 1 லட்சத்துக்கும் மேலே இருந்த அவங்களுடைய ஊழியர்கள் எண்ணிக்கைங்கிறது 2022 75,000 குறைக்கப்பட்டுச்சு. இப்போ அதுவும் இன்னும் கொஞ்சம் குறைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் BSNL நெட்வொர்க்குங்கிறது ரொம்ப பெருசு. ப்ரைவேட் பிளேயர்ஸோட ரொம்ப அதிகமான நெட்வொர்க்குங்கிறது BSNL கிட்ட இருக்கு. அதையெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் சரியான அளவில் அவங்களுக்கு எம்ப்ளாயிஸுங்கிறது இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதை குறைச்சிட்டாங்க. அந்த நிலைமையை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒப்பந்த அடிப்படையில் நிறைய ஊழியர்களை வேலைக்கு எடுத்தாங்க BSNL. ஆனால் அவங்களுக்கும் தொடர்ந்து சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமையில BSNL இருந்தாங்க. எங்களுடைய சம்பள பாக்கியை தாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்த ஊழியர்கள் போராட்டம் பண்ற அளவுக்கு நிலைமை போச்சு. இதெல்லாம் பார்த்து தான் BSNLங்கிறது தொடர்ந்து நஷ்டத்துல போகுது அப்படின்னு கணக்கு காமிச்சு அதை விற்கிறதுக்கான முயற்சியில தான் இந்திய அரசு செயல்படுது அப்படின்னு சந்தேகம் வருதுன்னு கம்யூனிஸ்ட் பார்ட்டி மாதிரியான இயக்கங்கள் தொடர்ந்து குரல் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. BSNL அப்படிங்கிற ஒரு பப்ளிக் கம்பெனிங்கிறது எப்போ வேணா பிரைவேட் கம்பெனியாக மாறிடலாம் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல 2019க்கு மேலே BSNL எப்படியாவது நஷ்டத்துல இருந்து காப்பாற்றி அதை லாபமான தொழிலுக்கு மாற்றணும் அப்படிங்கிற முயற்சிங்கிறது மத்திய அரசால எடுக்கப்பட்டுச்சு. அப்படி ஜூலை 2022 1,64,000 கோடிங்கிறது BSNLக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி ஜூன் 7, 2023 89,000 கோடி அப்படிங்கிறது மறுபடியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது போக BSNLக்கு பிரத்யேகமாக மத்திய அரசு சார்பில் இருந்து 4G 5G ஸ்பெக்ட்ரம்ங்கிறது அலோகேட் ஆகப்பட்டிருக்கு. அதோட ஒவ்வொரு மதிப்பும் 46,000 கோடி, 26,000 கோடி, 6,500 கோடி அளவுக்கு இருக்கு. இது எல்லாமே BSNL இன்னும் ஸ்ட்ராங் ஹோல்டாக மாற்றும். BSNL அதை பயன்படுத்தி தன்னுடைய பழைய இடத்துக்கு மறுபடியும் மீண்டு வரும் அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது வைக்கப்பட்டுச்சு. அந்த நம்பிக்கை நிஜமாகிற மாதிரி தான் இப்போ சமீபத்தில் சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக Jioவுடைய டேரிஃப் ரொம்ப அதிகமாக்கப்பட்டதுக்கு அப்புறமா பல பேர் BSNL நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் டாட்டாவுடைய TCS நிறுவனமும் BSNLோட ஒரு பெரிய டீலை வந்து சைன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 15,000 கோடி அளவில் போடப்பட்டிருக்கிற அந்த ஒப்பந்தத்தின் மூலமா இந்தியா முழுக்க 1000 கிராமங்களுக்கும் மேலான இடத்துல 4G டெக்னாலஜியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடக்கப்பட போகுது.
அதாவது மறுபடியும் இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரிக்குள்ள BSNL மூலமாக காலடி எடுத்து வைக்கிறாங்க டாடா. ஸோ இந்த செய்தியும் BSNLக்கு இன்னும் ஒரு பூஸ்டை கொடுத்துருக்கு. அடுத்த கட்டத்துக்கு BSNL நகர ஆரம்பிச்சிருக்கு. 2025க்குள்ள BSNL மூலமாக 4Gங்கிறத இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற கோலுங்கிறது BSNLக்கு இருக்கு. 2030க்குள்ள அந்த 4G கனெக்டிவிட்டியை 5Gக்கு மாற்றணும் அப்படிங்கிற கோலும் BSNLக்கு இருக்கு. அதை நோக்கி தான் முழுமையான திட்டங்களோட செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க BSNL. இப்படி குறிக்கோளோட செயல்பட்டு இருக்கக்கூடிய BSNLக்கு இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய ஆதரவுங்கிறது தொடர்ந்து கிடைச்சதுன்னா இந்தியாவுடைய டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் அசைக்க முடியாத அரசனா கண்டிப்பாக BSNL இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஆனால் அது தொடர்ந்து கிடைக்கணும்னா அது BSNL கையிலையுமே இருக்குது. BSNL தன்னிச்சையாக செயல்படுறதுக்கான ஒரு அமைப்பாக மாற்றப்படணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்திய அரசு கேட்டு கேட்டு தான் செயல்படணுங்கிற நிலைமை இருந்துச்சுன்னா மறுபடியும் BSNL பழைய இடத்துக்கு தான் போய் சேரும். அதே சமயத்தில் அவங்களுடைய அப்ரோச்சையுமே அவங்க மாற்றணும். BSNL website போய் பாருங்கள், என்னென்ன பிளான்ஸ் அவங்க கிட்ட இருக்குது அப்படிங்கிறது ஈஸியாக புரிஞ்சிக்கவே முடியாது. இதே வந்து ஒரு Jio வோ Airtel வெப்சைட்டுக்கோ போனீங்கன்னா அவங்களுடைய பிளான்ஸ் தான் ஃபஸ்ட்டு நம்ம கண்ணுக்கு தெரியும். அதில் எதை நம்ம செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நோக்கி நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். ஆனால் BSNLல எது பிளானு எது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே தலை சுத்தம். BSNLல ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் இருக்குது, அது மூலமாக OTT connection கூட கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சு Jio வாங்கினா OTT சேர்த்து கிடைக்கும், Airtel எக்ஸ்ட்ரீம் வாங்கினா அதோட OTT சேர்த்து கிடைக்கும் அப்படின்னு தான் யோசிப்போம். ஆனால் BSNLலையும் அப்படிப்பட்ட பிளான்ஸ் இருக்குது, அது பலருக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவு ப்ரொமோஷனை BSNL பண்ணுறதே கிடையாது. இந்த மாதிரியான பிளான்ஸ் எங்ககிட்டயும் இருக்குது, எங்ககிட்டயும் நீங்கள் வந்து பலன் பெறலாம் அப்படின்னு ஒரு அக்ரெசிவ் அட்வர்டைஸிங்கை கையில் எடுத்தாதான் BSNL மக்கள் மனசில் ஆழமாக போய் மறுபடியும் நிற்க முடியும். எங்ககிட்ட கவர்மெண்ட்டே இருக்குது, எங்களை யாரும் அசைக்க முடியாதுன்னு பழைய நினப்பிலே இல்லாமல் அதுலேருந்து மாறி மக்களை எப்படி நெருங்குறதுங்கிறத நோக்கி BSNL நடை போட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஜெயிக்கிறது உறுதி. BSNL ஜெயிக்குதோ ஜெயிக்கலையோ அது வேற விஷயம். ஆனால் நிறைய பேர் எங்கள் பொறுமையை சோதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அப்போ தான் எங்களுக்கு ஒரு பூஸ்ட்டுங்கிறது கிடைக்கும். சரி, ஓகே பிக் பஸ், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களுக்கு பார்க்குறேன். என்னன்னு கேட்குறீங்களா? தவறான முடிவுகள் எடுத்ததால் BSNL அப்படிங்கிற ஒரு பெரிய நிறுவனம்ங்கிறது கிட்டத்தட்ட இழுத்து மூடுற நிலைமைக்கு போயிருச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. அதே மாதிரி தவறான முடிவுகள் எடுக்கப்பட்டதால் ஒரு நாடு ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய் என்ன ஆக போகுதுன்னே தெரியாத கண்டிஷனுக்கு போயிருக்கு. அப்படி அந்த நாட்டை ஆட்சி செஞ்சவங்க எடுத்த தப்பான முடிவுகள் என்னென்ன, உண்மையிலேயே அங்கே என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ அந்த நாட்டுக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஓகே, பாய்.